ஜக்காத்துன்றது என்ன? என்ன சயின்ஸ் பாடமா? மெட்ஸ் பாடம். ஜக்காத் கூட்டல், கழித்தல், பிரித்தல், பெருக்கல், வீதாசாரம் பார்த்தல் எல்லாம் மிகுதானே. எனவே ஜக்காத்தை கணக்கு பார்க்கிறண்டா ஒவ்வொரு முஸ்லீமும் ஃபர்லு கடமை, 5 கடமையில உண்டு ஜக்காத். எனவேதான் மெட்ஸ் தெரியாம ஒரு முஸ்லீம் ஈக்கலா, மெட்ஸ் தெரியாட்டி ஜக்காத்தை நடைமுறைப்படுத்தலா. இன்னொருத்தர்ட்ட கொடுத்து பார்த்தாலும் சரியா கணக்கு பார்த்தானா இல்லையான்னு தெரியாது, ஏமாத்தலுமே. எனவே மெட்ஸ் தெரிஞ்சிக்கணும் ஒரு முஸ்லீம் அடிப்படையான அம்சம் ஜக்காத். இன்னொன்று சொத்து பிரிக்கிறது, மீராஸ். சூரத்து நிசா. மீராஸ்ன்றது சொத்தை எப்படி பிரிகிற? நீங்க அந்த சூரத்து நிசாவை சும்மா வாசி பாருங்க, தலை சுத்தும். கணக்கு போட்டு பாருங்களே. மெட்ஸ் புதினமான மெட்ஸ் நாங்கள் ஸ்கூல்ல படிச்சுப்போம், போமாசி போக்காப்பேன் எல்லாம் தெரிந்தானே. என்னன்னு சொன்னா இப்ப தெரிஞ்சிக்காது, செல்ல அப்படியெல்லாம் படிச்சுக்கிறோம். இந்த கணக்கு தான் சூரத்து நிசா. சொத்தை எப்படி பிரிக்கிற? அப்ப ஏண்ட சொத்து நான் மௌத்தாகினா புள்ளகளுக்கு எப்படி போகும்ன்றத தெரியணும்னா மெட்ஸ், குர்ஆன் மெட்ஸை பத்தி பேசுது. எனவேதான் கணக்குன்றது முஸ்லீம்களோட ஆக முக்கியமான ஒரு பாடம். அது இபாதத்தோட தொடர்பானது, மீராசோட தொடர்பானது, அது முஸ்லீம்ட அடிப்படையான ஒரு அம்சம். எனவேதான் கணக்கு துறையில முஸ்லீம்கள் மிச்சம் முன்னோக்கி இருந்தாங்க. எனவே ஏன்னா ஜக்காத்தை இன்டர்நேஷனல் லெவல்ல சேகரித்து விநியோகிக்கிற மிகப்பெரிய ஒரு வேலையை செஞ்சாக்கள் தான் முஸ்லீம்கள். எனவே இலங்கை மன்னர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த துறை சார்ந்தாக்கள் இந்த நாட்டுக்கு எடுத்து நிதித்துறையை பொறுப்பு கொடுத்து என்ன அதை அப்படியே நிர்வகிக்கிற வேலையை கொடுத்த. எனவே இந்த துறையிலே முஸ்லீம்கள் செல்வாக்கு செலுத்தின. இப்ப பாருங்க, இந்த 5 அம்சத்தையும் பாருங்களேன். கௌரவ பிரஜைகளா நாட்டை நாசமாக்க வந்தாங்களா? நாங்க இந்த நாட்டுக்கு கௌரவ பிரஜைகள், அரசியல் ஆலோசகர்கள், இராணுவத்துக்கு பயிற்சி கொடுத்தாக்கள், மன்னர்களோட பொடிகார்டு ஐந்தாக்கள், வைத்தியத்துறை, இந்த நாட்டில் நோயை சோமாக்கி கொடுத்தாக்கள், இந்த நாட்டை சர்வதேச மயப்படுத்தி இந்த நாட்டை அறிமுகப்படுத்தினவர்கள், இந்த நாட்டோட பொருளாதாரத்தில் அதோட வளர்ச்சிக்காக பங்களிப்பு செஞ்சவர்கள். எனவே நாங்கள் என்ன இந்த நாட்டை சுரண்ட வந்தாக்கள், ஏமாத்தினாக்கள். எனவே இந்த நாட்டுக்கு நாங்கள் செஞ்ச மிகப்பெரிய நன்மைகள் தான் செஞ்சுக்கிறோம், எங்கேயுமே துரோகம் செய்யல. எனவே தான் இந்த வரலாறு எங்களுக்கு தெரியாட்டி நாங்கள் பேசவும் மேலா தெரியாத ஒரு சமூகமாக மாறணும். இதுக்கு ஆதாரங்கள் இருக்குது. இது நிறைய வரலாற்று ஆசிரியர்கள், அதே மாதிரி டாக்டர் சுக்ரி தொகுத்திக்கிற ஒரு புக் ஒன்று மிகி கட்டாயம் வீட்டில் வாங்கி வைங்க, குறைஞ்ச அதையாவது முஸ்லிம்ஸ் ஆஃப் ஸ்ரீலங்கா. அப்படி ஆயிட அந்நிய அறிஞர்கள், ப்ரொஃபஸர்மார், சரியா, அந்நிய ப்ரொஃபஸர்மார், முஸ்லீம்கள் இல்லை, அடுத்த பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த ப்ரொஃபஸர்மார் தொகுத்த அந்த தொகுப்பு அப்படியே தொகுத்து டாக்டர் சுக்ரி புக்கா வெளியிட்டிருக்கிறார், முஸ்லிம்ஸ் ஆஃப் ஸ்ரீலங்கா. எங்கட வரலாறு விளங்கப்படுத்துறது. வாசிக்காட்டியும் பரவாயில்ல, வீட்டில் வாங்கி வைங்க, கட்டாயம். வாசிக்க தேவையில்லை, அது வாசிச்சு போய் விளங்காட்டி அது தேவையில்லை. ஏண்டா ஏண்ட வரலாறு எனக்கு தெரிஞ்சுக்கணும், உங்களோட பிள்ளையாவது வாசிக்கட்டும், கட்டாயம் தேடி வாசிங்க. ஆடு இப்போ டாக்டர் சுக்ரி வெளியிட்டிருக்கிறாரு இந்த இந்த இலங்கை முஸ்லீம்களோட பூர்வீகம் வரலாறு சம்பந்தமான தமிழ்லையும் ஒரு புக் உண்டு. அதே மேலுமே இந்த வாங்கி வைங்க. ஏன் செல்றோம்டா, இது அறிவு ரீதியா நிறுவப்பட்டதா தான் ஏற்றுக்கொள்ளுவாங்க. எனவே அறிவு ரீதியா நிறுவப்பட்ட அந்த வரலாற்று ஆதாரங்களோடு நிறுவப்பட்ட புத்தகங்கள் கட்டாயம் வீடுகளில் குறைஞ்ச வாசிக்காட்டியும் பரவாயில்ல, ஒவ்வொரு வீட்லையும் வாங்கி வைக்க வேண்டிய புத்தகங்கள். எனவே தான் எங்களுடைய வரலாறுன்றது நாங்கள் இந்த நாட்டை சுரண்ட வந்தாக்கள் இல்லை, இந்த நாட்டுக்கு நன்மை செய்ய வந்தாக்கள். இப்ப நான் அடுத்து செல்ல போறேன் என்னண்டா, இந்த நாட்டுக்கு துரோகம் செஞ்சவர்கள் யாரு? நான் கொஞ்சம் இதா பேசுறதுக்கு நீங்க வெளியில போயிட்டு இப்படி எல்லாம் பேச தேவையில்லை. ஏன்னா நாங்க விளங்கணும்ன்றதுக்காக சொல்றது. உண்மையில இந்த நாட்டுக்கு துரோகம் செய்யாத சமூகம் முஸ்லிம் சமூகம் மட்டும்தான். எப்படின்னா, இந்த நாட்டுக்கு முதலாவது துரோகம் செஞ்சது 1505ஆம் ஆண்டு தான் துரோகம் ஸ்டார்ட் பண்ணுது. இந்த நாட்டுல நல்லா தான் வாழ்ந்துட்டு இந்த முஸ்லீம்கள் இருந்தாங்க, இந்துக்கள் இருந்தாங்க, பௌத்தர்கள் இருந்தாங்க, நல்ல சுமூகமான வாழ்க்கை, நல்ல நல்ல ரிலேஷன்ஷிப், நல்ல இந்த எப்ப துவேசம் வளர ஸ்டார்ட் பண்ணிச்சுண்டா 1505 போர்த்துகீசர் இங்க வந்த 1505 முதலாவது. அப்ப அவனோட மார்க்கம் என்ன? போர்த்துகீசர் மார்க்கம் என்ன? கிறிஸ்தவம். இந்த நாட்டுக்கு கிறிஸ்தவர்கள் எப்ப வந்தோ அப்பதான் இந்த நாட்டுல துவேசம் ஸ்டார்ட் பண்ணிச்சு. போர்த்துகீசர் எப்படி இந்த நாட்டுக்கு வந்தண்டா நான் சொல்றேன் வரலாறு எனக்கு ஃபுல்லா விளங்கப்படுத்துறதுக்கு டைம் இல்லை. கட்டாயம் வரலாறு படிங்க, எங்கட பூர்வீகம் எங்கட வரலாறு தெரிஞ்சுக்கணும். ஏன் போர்த்துகீசர் இங்க வந்தண்டா புள்ளால படிச்சு கொடுக்குற எப்படி தெரியுமா? நாடுகாண் பயணம், அப்படித்தானே நீங்களும் படிச்சுப்பங்க. நாடுகாண் பயணம், நாடுகாண் பயணத்தை ஐரோப்பியர்கள் மேற்கொண்டாங்க. அப்படி நாடுகளை தேடி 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 வார நேரம் அப்படி ஸ்ரீலங்காவுக்கு வந்து சேர்ந்தாங்க. இது பொய், அபாண்டம், ஏமாற்று. இஸ்லாத்துக்கு எதிரான போராட்டத்திட சிலுவை போராட்டத்தின் ஒரு அங்கம் தான் நாடு காணும் பயணம் சொல்லி பேர் வச்சுக்கிறேன். என்ன காரணம் உண்டா, 1453ஆம் ஆண்டு நடந்த சம்பவம். இதை தொடர்ந்து தான் நாடுகாண் பயணம் ஸ்டார்ட் ஆகுது 1453.